தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஆணைக்கினங்க இன்றைய கோவை மண்டலத்தில் நாற்பத்தி ஆறு தொழில் முனைவோர்களுக்கு ஆறு கோடி அஞ்சு லட்சம் ரூபாய் மானியத்துடன் முப்பது கோடி எண்பத்தி எண்பத்தேழு லட்சம் ரூபாய்க்கு கடன் கடனு வழங்கப்பட்டு அந்த பயனாளிகளெல்லாம் இன்றைக்கு காசோலை உலை வழங்கப்பட்டிருக்கிறது இது மண்டல மண்டலமாக இந்த கூட்டம் தொடர்ந்து நடத்திக் கொண்டிருக்கிறோம் ஆக குறிப்பிட்ட காலத்துக்குள்ள இந்த டைம் முடிவுக்குள்ள அந்த ஒப்பந்தங்கள் போடப்பட்ட தொழில் நிறுவனங்கள்லாம் உடனே தொழில் தொடர்வதற்கு ஏற்பாடுகளை நம்முடைய அரசு வேகமாக செய்து கொண்டிருக்கிறது என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன் கொடிஷியா கூட்டரங்கில் இன்று குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை சார்பில் கோவை மற்றும் சேலம் மண்டல அளவிலான ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது இந்த நிகழ்வில் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்த நிறுவனங்களுடன் வசதிகள் குறித்த கலந்தாய்வு கூட்டமும் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு தொழில் நிறுவன பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடினார் இந்த நிகழ்வில் பல்வேறு திட்டங்களின் கீழ் மொத்தம் நாற்பத்தி நபர்களுக்கு ரூபாய் ஆறு கோடியே

இன்றைக்கு முக்கியமாக இந்த கூட்டம் கூட்டப்பட்ட நோக்கம் நான் சொன்னேன் கடந்த ஜனவரி மாதம் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சருடைய தலைமையில் உலக முதலீட்டார் மாநாடு நடைபெற்றது இந்த எம்எஸ்எம்இ துறைக்கு மட்டும் அறுபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு கோடி ரூபாய்க்கு முதலீடுகள் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தோறாயிரத்தி அறுநூற்றி அறுபது நபர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அளவில் ஐயாயிரத்தி அறுபத்தெட்டு நிறுவனங்களுக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டோம் ஜனவரி மாதம் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர்கள் தலைமையில் நடைபெற்ற உலக முதலீட்டு மாநாட்டில் எட்டு மாசத்தில் ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஐந்து நிறுவனங்கள் ரூபாய் பதினாறாயிரத்தி அறுநூத்தி பதிமூணு கோடி முதலீட்டில் உற்பத்தியை தொடங்கி இருக்கிறார்கள் ஒப்பந்தம் போட்டதில் இதில் வந்து சுமார் அறுபதாயிரத்தி நானூத்தி முப்பத்தாறு நபர்களுக்கு வேலைவாய்ப்பு வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டு தந்திருக்கிறது மீது சில தொழிற்சாலைகள்லாம் தொடங்காமல் இருக்கிறாங்க தொடங்காத தொழில் முனைகள்லாம் நீங்கள் கூப்பிட்டுருக்கோம் அந்த கூட்டத்தில் என்ன காரணத்துக்காக தொடங்கலை உங்களுக்கு என்ன பிரச்சனை சில அந்த டூ பாயிண்ட் ஓனில் வந்து அனுமதிகள் தொழில் அனுமதிகள் பெறுவதற்கு பல சில துறைகள் மூலமாக அனுமதி கிடைக்கணும் அதில் இருக்கிற சிக்கல்கள் எதுக்காக உங்களுக்கு அனுமதி கிடைக்கல இப்போ நல்லா அதிகம் வர வச்சுருக்குறோம் எந்தெந்த துறையில் வந்து கிடைக்கல இருந்தால் காலதாமத்துக்கு அதுக்கு அவங்க பதில் சொல்லணும் அதை உடனடியாக சரி செய்து தொழில் தொடங்காதவர்களும் விரைவில் தொழில் தொடங்குவதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்பதற்காக தான் இந்த ஒப்பந்தம் போட்டதாக இந்த தொழில் எல்லாம் கூப்பிட்டுருக்கிறோம் அதிகாரிலாம் கூப்பிட்டுருக்கிறோம் இது மண்டல மண்டலமாக இந்த கூட்டம் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம் ஆக குறிப்பிட்ட காலத்துக்குள்ள இந்த டைம் முடிவுக்குள்ள அந்த ஒப்பந்தங்கள் போடப்பட்ட தொழில் நிறுவனங்கள்லாம் உடனே தொழில் தொடங்குவதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை நம்முடைய அரசு வேகமாக செய்து கொண்டிருக்கிறது என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அது மட்டும் இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழக அரசு மாண்புமும் தமிழ்நாடு முதலமைச்சருடைய தலைமையில ஆட்சி பொறுப்பு பொறுப்புகின்றதற்கு பிறகு இதுவரை எந்த காலத்திலும் இல்லாத அளவுக்கு ஐந்து வகையான தொழில் முதலீத தொழில் மானிய தரம் இல்லை இதுல இதுவரை இந்த மூன்று மூணே கால வருஷத்துல தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று கோடியே எண்பத்தி ஐம்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மானியத்துடன் இரண்டாயிரத்தி அறுநூத்தி பதினைந்து கோடியே முப்பது லட்சம் ரூபாய் வங்கி கடன் வழங்கப்பட்டு முப்பதாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி நாலு தொழில் முனைவர்களை மூன்றே மூன்றாவது ஆண்டு காலத்தில் நம்முடைய அரசு தொழில் முனைவர்களாக உருவாக்கி இதன் மூலமாக மட்டும் மூணு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கிற அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அது மட்டும் இல்லாத ஆட்சி வந்தவுடனே இந்த மூணு வருஷத்தில் எட்டு தொழில் அதாவது எட்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு மூணு வருஷத்துல மட்டும் இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து கோடி மதிப்பில் ஐநூத்தி பன்னெண்டு ஏக்கர் பரப்பில் எட்டு தொழில் படைகள் ஏன்னு தமிழ்நாடு முதலமைச்சருடைய பெருக்கருத்தால் தொடங்கி வச்சுட்டோம் ஏழு மாவட்டங்களில் இரநூத்தி நாற்பத்தி எட்டு புள்ளி ஒன்று ஏக்கர் பரப்பில் ரூபாய் நூற்றி பாய்ச்சி புள்ளி அஞ்சு மூணு கோடி மதிப்பில் எட்டு தொழில் படைகள் இப்போ உருவாக்கின்றது ரோடெல்லாம் போட்டு வேண்டி ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறோம் அது இல்லாமல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு புள்ளி நாலு ஜீரோ ஏக்கர் பரப்பில் நூற்றி பாஞ்சு புள்ளி ஆறு நாலு கோடி மதிப்பில் பத்து தொழிற்பேட்டைகள் இப்போ அமைப்பதற்கான பணிகளை நடைபெற்றுக் கொண்டிருக்கு இதுவரைக்கும் எந்த காலத்திலும் அது மாதிரி கிடையாது மூணே வருஷத்தில் முப்பத்தாறு ரெண்டு பதினாறு இருபத்தாறு தொழிற்பேட்டைகளை இந்த மூணே கால வருஷத்தில் தொடங்குவது என்பது இதுவரைக்கும் எந்த காலத்திலும் இல்லை ஆக தமிழ்நாட்டில் சமச்சீரான தொழில் வளர்ச்சி ஏற்படுத்திட வேண்டும் அதிக தொழில் வளர்ச்சியை உருவாக்கி அதன் மூலமாக ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்பை தந்திட வேண்டும் என்ற நல்ல நோக்கில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சரவர்கள் வழிகாட்டுதலோடு இன்றைக்கு நம்முடைய துறை மிகச் சிறப்பாக செயல்படுகிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இப்ப தொழில் முனைவோம் வந்திருக்கிறாங்க எம்ஓவி போட்டு தொழில் தொடங்கக்கூடியவர்களும் வந்திருக்கிறாங்க அந்த பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு எல்லா அதிகாரம் வந்திருக்கிறாங்க அது என்ன சிக்கல்னு கேட்டு அது தீர்ப்பதற்காக நடைபெற கூட்டம் தான் அந்த கூட்டம் மாநிலங்களை காட்டிலும் நம்முடைய மாநிலங்களில் வந்து மின்சார அந்த கட்டணம் என்பது குறைவு தான் ஏற்கனவே அவங்களுடைய கோரிக்கைலாம் வச்சிருக்கிறோம் இது வந்து கடந்த ஆட்சியில் உதவி திட்டத்தில் அவங்க போய் கையெழுத்து போட்டு வந்ததுனால தான் இன்னைக்கு கரண்ட் பில்லும் ஏறிடுது அதுக்கு முழு காரணம் நாங்கள் இல்லை கடந்த ஆட்சியாளர்கள் தான் என்பது தெரிவித்துக் நிறைய போகல போல் நாங்கள்லாம் இப்போ ஆய்வு அது உடனே நாங்கள் அதை ஆய்வு பண்ணிட்டோம் நிறைய போன மாதிரி யாரும் தெரியும் நிறைய மணி நேரம் பயிற்சி தான் கொடுக்குறோம் காலேஜில் கொடுக்குறோம் ஸ்கூலில் கொடுக்குறோம் அதுக்கு முன்னே ஸ்கூலில் தான் கிடையாது ஆறாம் வகுப்பில் பன்னெண்டாம் படிக்கிற மாணவர்களுக்கு காலேஜில் காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் வந்து விடிஐ மூலமாக தொழில் முனைவர்கள் பயிற்சியெலாம் வந்துட்டுருக்குறோம் அதில் ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கு பணம் கொடுக்குறோம் மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறோம் மூணு வருஷத்துக்கு கொடுக்குறோம் இன்றைக்கி கடந்த ஆட்சியிலேயும் இந்த நம்ம ஆட்சி இருக்கிற பிறகு நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கிற தொழிலாளர்கள் நல்ல தரமான தொழில் முனைவர்கள் முனைவர்களாக தொழிலாளராக உருவானுன்னு சொல்லி பல்வேறு பயிற்சிகளை கொடுத்துருக்குறோம் அவங்களெல்லாம் யாராவது காரணம்னு உங்களுக்கு தெரியும் நாம் காரணம் இல்லை தமிழ்நாடு அரசு என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ அந்த தொழில் முனைவர்களுக்கு அனைத்து உதவிகளும் மிக சிறப்பாக நாங்கள் செய்து கொண்டிருக்குறோம் அதுல எந்த பிரச்சனை இல்லை இப்ப அதை மீட்டு இப்போ பல்வேறு அந்த வலியுறுத்தணும் எங்க அதிகாரிகளுக்கு வலியுறுத்துறது உற்பத்தி செய்யற நிறுவனத்துக்கு தான் அதிகமா கடன் தரணும் அப்படின்ற மாதிரி நாங்க வலியுறுத்தணும் இப்போ அது வந்து இத்தனை பர்சன்ட் குட்டாகணுன்ற மாதிரி நாங்க அதிகாரிகள் உத்தரவு போட்டுருவோம் அது வர வருகிற காலங்களில் அது நடைமுறைக்கு வரும் அதான் நம்மளுக்கு எதுவும் மெட்ரோல பண்ணம் தரல

அதான் போயிருக்காரு தான் எந்த எந்த பண்ணா நிச்சயமா அவங்க நடவடிக்கை நாங்க என்ன ஓய்வு பெற்ற வங்கியில இருந்து வேலை ஓய்வு பெற்ற அதிகாரம் பண்ணிருக்கோம் எந்தெந்த சிலங்களுக்கு வங்கியாளர்கள் அலக்கழிக்கிற போது

முதல்வரின் முகவரியில் அந்த பெட்டிஷனர் யாராவது இந்த மாதிரி யாராவது செக் ஆஃபீஸில் லோக்கர்ஸ் மூலமோ இல்லை அஃபீஷியல்ஸ் யாராவது இது பண்ணுறாங்கன்னா டைரெக்டாக இது பண்ணா சிஎம் ஆஃபீஸ் வரைக்கும் அதை மானிட்டர் பண்ணுவாங்க ஆன்லைனில் இருக்குது சிஎம் ஆஃபீஸ் வரைக்கும் அதை மானிட்டர் பண்ணுவாங்க டேஷ் போர்டு இருக்குது அதில் வந்து எங்கள் எல்லா ஹெச்ஓடி இன்ஃப்ரூவிங் செக்ரெட்டரி வரைக்கும் சிஎம் ஆஃபீஸில் இருந்து நீங்கள் பார்த்துருக்கீங்க ஆனால் சீஃப் மினிஸ்டர் அந்த பயனாளிகளை சொல்லிட்டு உங்களுக்கு எதாவது இன்னும் இருந்துதான்னு கேட்கறது இந்த மாதிரி கேட்டு வரதெல்லாம் வந்து வரதெல்லாம் எடுத்து ரிசால்வ் பண்ணுறோம் நடவடிக்கையும்

இப்போ அதுதான் நாங்கள் வந்து போன வருஷம் அவனுடைய நஷ்டத்தை நாங்கள் எடுத்து பணம் கட்டியிருக்கிறோமா போன வருஷம் ஒரு முன்னூற்றி இரண்டு கோடி இந்த வருஷம் ஒரு முந்நூற்றி ஐம்பது கோடி கட்டியிருக்கிறோமா அந்த நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பீக்க வந்து மீட்டர் போடுறவங்களும் அது போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறோம் முடிந்த அளவுக்கு நாங்கள் கலந்து பேசி இந்த பிரச்சனை நாங்கள் தான் தீர்த்துருக்குறோம் நீங்கள் சொல்கிற பிரச்சனை முதலமைச்சர் வந்ததுக்கு அப்புறம் அவருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று சரி செய்வதற்கு வேண்டிய பாடு பண்ணுறோம்